இன்றைக்கு நம் நடுவில் வருகின்ற பல தேவ ஊழியக்காரர்கள் தங்களை pastor என்று அழைக்க விரும்பவில்லை, போதகர் என்று அழைக்க விரும்பவில்லை, சுவிசேஷகர் என்று அழைக்க விரும்பவில்லை. ஆனால் தங்களை தீர்க்கதரிசி என்று அழைப்பதில் அதிக கவனம் செலுத்துகிறார்கள். தங்களை தீர்க்கதரிசி என்று அடையாளப்படுத்தி கொள்ளுகின்ற ஒரு கலாச்சாரம் இன்றைக்கு அதிகமாக இருக்கிறது. வேறெங்கும் போக வேண்டாம், நம்முடைய தமிழ்நாட்டிலேயே, இந்த தமிழ் பேசும் நல்ல உலகத்திலேயே தங்களை தீர்க்கதரிசி என்று விசேஷமாக அடையாளப்படுத்தி ஜனங்கள் மத்தியில் வருகிற நிறைய போதகர்கள் உண்டு. இவர்கள் தாங்கள் தீர்க்க தரிசன ஊழியம் செய்ய அழைக்கப்பட்டிருக்கும் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் ஒரே ஒரு கேள்வி, தீர்க்கதரிசி என்று தன்னை அடையாளம் காட்டுகிறதை யாரும் தடுக்க முடியாது. ஆனால் ஒருவன் தன்னை தீர்க்கதரிசின்னு சொன்னால் அந்த தீர்க்கதரிசிக்குரிய அடையாளம் இருக்கணும். ஒருவர் தன்னை மருத்துவர்னு சொன்னால் அவருக்கு மருத்துவம் பார்க்க தெரியணும். ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் சொன்னால் அவர் ஸ்போர்ட்ஸில் விளையாட தெரியணும். ஒரு மியூசிஷியன் சொன்னால் அவருக்கு மியூசிக் சம்மந்தப்பட்ட விஷயம் தெரியணும். ஒரு சிங்கர் சொன்னால் அவருக்கு பாட தெரியணும். ஒரு தீர்க்கதரிசி என்று சொன்னால் அந்த தீர்க்கதரிசிக்குரிய ஆவிக்குரிய அடையாளங்கள் இருக்கணும். இன்றைக்கு தமிழ்நாட்டில் தங்களை தீர்க்கதரிசி என்று அழைத்து கொள்ளுகின்ற ஒரே ஒரு போதகராவது, தங்களை தீர்க்கதரிசி என்று அழைத்துக் கொள்ளுகிற ஒரே ஒரு தமிழ்நாட்டு போதகரிடத்தில் இந்த வேதாகம கால தீர்க்கதரிசிகளுக்குரிய அடையாளங்கள் இருக்கிறதா என்று பாருங்கள். ஒருவரை கூட நீங்கள் கண்டுபிடிக்க மாட்டீங்க. தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர்கள் உண்டு, தீர்க்கதரிசனம் சொன்னபடியே நிறைவேறுகிறது உண்டு. ஆனால் நான் சொல்வது தீர்க்கதரிசிகள் என்று தங்களை விசேஷ அடைமொழி கொடுத்து அழைத்து கொண்டு தங்களை மக்கள் மத்தியில் அறிமுகப்படுத்துகிற அவர்களை குறித்து சொல்லுகிறேன். வேதாகம கால தீர்க்கதரிசிகள் எரேமியாவை எடுத்துக்கொள்ளுங்கள், எசேக்கியேல் எடுத்துக்கொள்ளுங்கள், ஏசாயாவை எடுத்துக்கொள்ளுங்கள், யோவேல் எடுத்துக்கொள்ளுங்கள், ஓசியாவை எடுத்துக்கொள்ளுங்கள், ஆமோஸை எடுத்துக்கொள்ளுங்கள், ஆபகூக்கை எடுத்துக்கொள்ளுங்கள், யோவான் ஸ்நானம் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த தீர்க்கதரிசிகளுடைய நிலைமை எப்படிப்பட்டதாக இருக்கின்றது என்பது வேதத்தில் பார்க்க முடியும். தீர்க்கதரிசிகள் என்றால் யார்? இன்றைய தீர்க்கதரிசிகள் படோடாபமாக வாழ்ந்து கொண்டு பணம் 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 என்று பேசிக்கொண்டு தங்களுக்கு அது அதிநவீனமான தோற்றத்தை உருவாக்கி கொண்டு லக்ஸுரி லைஃப் வாழ்வதை ஆசீர்வாதம் என்று சொல்லிக்கொண்டு எல்லா விதமான பந்தாக்களோடும் படாடோபங்களோடும் வாழ்ந்து கொண்டு தங்களை யாருன்னு சொல்லுகிறாலும் தீர்க்கதரிசி. இப்படிப்பட்ட ஒரு தீர்க்கதரிசி வேதாகம காலம் முழுவதும் நீங்கள் தேடி பாருங்கள், கண்டுபிடித்து சொல்லுங்கள் பார்க்கலாம். இன்றைய தீர்க்கதரிசிகள் சாலோமனைப் போல அதிநவீனமாக, அதாவது அதிக ஆடம்பரமாக படோட வாழ விரும்புகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு தீர்க்கதரிசியை வேதாகமத்தில் எங்காவது பார்த்து சொல்லுங்கள். தமிழ்நாட்டில் இன்றைக்கி தீர்க்கதரிசி என்று அழைத்து கொண்டு வருகிற ஒரே ஒரு தீர்க்கதரிசிக்கு வேதாகம கால தீர்க்கதரிசி அடையாளம் இருக்கிறதா? இவரிடத்தில் இருக்கிற அடையாளம் என்ன தெரியுமா? குடுகுடுப்பைக்காரனுடைய அடையாளம், கோடாங்கியினுடைய அடையாளம்.
ஜனங்களிடத்துல வந்து உனக்கு நல்லதே நடக்க போகுன்னு சொல்லிட்டு காசு கலெக்ஷன் பண்ணுறாங்களா, அதுதான் கோடாங்கி இந்த குடுகுடுப்பக்காரங்க. இந்த அடையாளம் தான் இவங்ககிட்ட இருக்கிறதே ஒழிய வேதாகம கால தீர்க்கதரிசிகளுடைய அடையாளம். வேதாகம கால தீர்க்கதரிசிகள்லாம் தீர்க்கதரிசின்னு சொன்னாங்கன்னா தேவ திட்டத்தின் அடிப்படையில் தீர்க்கதரிசின்னு சொன்னாங்க. தேவன் நிறைவேற்ற போகிற திட்டத்தை குறித்து பேசினாங்க. தேவன் ஜனங்களை சீர்திருத்த சம்பந்தமான கட்டளை கொடுத்த பொழுது அது தொடர்பாக போய் பேசினாங்க. தேவன் ஜனங்களை மறுபடியும் தம்மண்டை இழுக்க விரும்பின பொழுது அதற்கு தடையாக இருந்த மனித தவறுகளெல்லாம் சுட்டிக்காட்டி எச்சரித்து அவர்களிடத்தில் பேசினார். அவர்களால் தீர்க்கதரிசிகள். அவர்களிடத்தில் தாழ்மை இருந்தது, எளிமை இருந்தது, அவர்களிடத்தில் வந்து சுய வெறுப்பு இருந்தது, அர்ப்பணிப்பு இருந்தது. அவர்கள் உலகத்துக்கு ஒத்தபடி வாழவில்லை, அவர்கள் அதிநவீனமாக வாழவில்லை, அவர்கள் படவடாபமாக வாழவில்லை. அப்படி வாழ்ந்தார்கள் என்று ஒரே ஒரு தீர்க்கதரிசியினுடைய அடையாளத்தை இந்த காலத்தில் தங்களை தீர்க்கதரிசி என்று அழைத்துக் கொள்ளுகிறவர்கள் காண்பிக்கட்டுமே, காண்பிக்க முடியாது. அந்த தீர்க்கதரிசிகள் என்ன தீர்க்க தரிசனம் உரைத்தார்கள்? இன்றைக்கு நம் நடுவில் இருக்கிற தீர்க்கதரிசி என்ன தீர்க்க தரிசனம் உரைக்கிறார்கள்? எப்பொழுதுமே உனக்கு நல்லது நடக்கும், உனக்கு அற்புதம் நடக்கும், உனக்கு அதிசயம் நடக்கும், உன் செல்வ நிலைமை பெருகும், உனக்கு ஐஸ்வர்யம் பெருகும், நீ ஊர்லேயே பெரிய ஆளாக மாற போகிற. இதுதான் இவங்க தீர்க்க தரிசனம். ஜனங்களை பிரியப்படுறது தீர்க்க தரிசனம். காலையிலேயே யூடியூப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க கையில் ஒரு பைபிளை தூக்கி வச்சுக்கிட்டு அப்படியே வாயை திறந்தால் பொய். கையில் இருக்கிற சத்திய வேதாகமம், வாயோ பொய் வேதம், எல்லாம் பொய் பேசுது. தேவன் சொல்லாத சொன்னதாக சொல்கிறாங்க. கையில் பைபிளை வச்சுட்டு நீ கண்ணீரோடு இருக்கிறாயா, கவலையோடு இருக்கிறாயா, நீ பாரத்தோடு இருக்கிறாயா, கடன்களோடு இருக்கிறாயா, இன்று கர்த்தர் சொல்லுகிறார், உன்னுடைய எல்லா விதமான இந்த பிரச்சனையிலிருந்து நான் விடுவிக்கிறேன். இன்று கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை நான் உயர்ந்த இடத்துல வைக்க போகிறேன். கையில் வச்சிருக்கிற சத்திய வேதாகமோ அந்த சத்திய வேதாகமத்தை கொடுத்தவரை குறித்து இவங்க பேசுகிறாங்க. வாய் திறந்த பொய், பொய் போதகர்கள். இவர்கள் தங்களை தீர்க்கதரிசி என்று அழைத்து கொண்டு எவ்வளவு ஆடம்பரமாக வாழ முடியுமோ அவ்வளோ ஆடம்பரமாக வாழுகிறார்கள். எவ்வளோ பொய் பேச முடியுமோ அவ்வளோ பொய் பேசுகிறார்கள். வேதாகம கால தீர்க்கதரிசிகள் சொன்னாங்கன்னா நடந்தது. ஆகபு தீர்க்கதரிசி ஒரு பெரிய பஞ்சம் வரப்போகுன்னு சொன்னார், நடந்தது. ஆனால் இன்றைய தீர்க்கதரிசிகள் 100 தீர்க்கதரிசின்னு சொல்லுவாங்க, அதில் எங்கேயாவது ஒளிவு மறைவில் ஒன்று நிறைவேறும். அது இவங்க சொல்லி நிறைவேறது கிடையாது, அது இயல்பாகவே நடந்தது. ஆனால் அவங்க அதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, பார்த்தீங்களா பார்த்தீங்களா நான் சொன்னபடி நடந்தது. இவர்களா தீர்க்கதரிசிகள்? இவர்களைத்தான் வேதாகமம் கள்ள தீர்க்கதரிசிகள் என்று சொல்லுகிறது. இவர்களைத்தான் வேதாகமம் கள்ள போதல் சொல்லுகிறது. ஆக நம்முடைய தமிழ்நாட்டில் இன்றைக்கு தீர்க்கதரிசி என்ற பெயரிட்டு அழைக்கிற எவரிடத்திலாகிலும் வேதாகம கால தீர்க்கதரிசிகளிடத்தில் இருந்த அந்த தீர்க்கதரிசன ஆவியோ, அந்த தீர்க்கதரிசன அபிஷேகமோ, அந்த தீர்க்கதரிசன வாழ்க்கை முறையோ, அந்த தீர்க்கதரிசன செயல்பாடோ இருந்தால் நீங்கள் சோதித்து பாருங்கள், நீங்கள் ஒருவரை கூட கண்டுபிடிக்க மாட்டீர்கள் என்பதுதான் உண்மை. ஒரு உண்மையான தீர்க்கதரிசி என்றால் அவன் வந்து எப்போவுமே உங்களுக்கு நல்லது நடக்க நல்லது நடக்கணும்னு கோடாங்கித்தனமாக, குடுகுடுப்பக்காரத்தனமாக, கிளிஜோசியத்தனமாக பேசுறதில்லை. தீர்க்கதரிசி என்றால் அவன் ஜனங்களின் தவறுகளை சுட்டி காட்டுகிறவன். ஒரு தீர்க்கதரிசி என்று அடையாளம் விட்டு வருகிறவர்களை கேட்டு பாருங்கள், இதை சொல்லவே மாட்டாங்க.
தீர்க்கதரிசி என்றால் ஜனங்களை எச்சரிக்கை அவன் இயன்றவனாக இருக்கணும். ஜனங்களுக்கு முன்னால் ஒரு குற்றமற்ற வாழ்க்கையை வாழணும், ஒரு முன்மாதிரி வாழ்க்கையை வாழணும். அவன் தேவனை பிரதிபலிக்கணும். அவன் ஜனங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கணும். அவன் ஜனங்களுக்கு தைரியம் கொடுக்கணும். அவன் ஜனங்களுக்கு தேவ வழிகளை காண்பிக்கணும். அவன் ஜனங்களுக்கு தேவன் ஒரு வாழ்க்கை முறை சொல்லுவான். இதெல்லாம் சேர்ந்தாதான் ஒரு தீர்க்கதரிசி. வெறுமனே வந்து மேடையில் வந்து கையில் மைக்கை பிடிச்சிக்கிட்டு, இல்லைன்னா கழுத்தில் தலையில் மாட்டிக்கிட்டு அங்கே ஓட்டி இங்கே ஓட்டி உனக்கு அப்படி செய்கிற உனக்கு இப்படி செய்கிற சொல்லுதெல்லாம் அது தீர்க்க தரிசன பந்தா, பொய் தீர்க்க தரிசன பந்தா. இவர்களுக்கும் தீர்க்க தரிசன ஊழியத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. தீர்க்க தரிசன ஆவியை கொடுக்கிற தேவனுக்கும் இவர்களுக்கும் சம்பந்தமே இல்லை. மற்றபடி தேவன் தம்முடைய ஊழியக்காரர்களை கொண்டு தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். இந்த பெயரிட்டு கொண்டு அடையாளப்படுத்தி கொண்டு வருகிறார்களே அந்த போலிகள் மூலமாக அல்ல. தேவன் தம்முடைய ஊழியக்காரர்கள் அவர்கள் தங்களை விசேஷமான தீர்க்க தரிசின்னு சொல்லிக்கொள்ள மாட்டாங்க. ஆனால் அவர்கள் வழியாகத்தான் தேவன் பேசுகிறார். அது தேவன் திட்டம் சார்ந்ததாக இருக்கும், தேவன் நோக்க சார்ந்ததாக இருக்கும், தேவன் சித்தம் சார்ந்ததாக இருக்கும். அவர்கள் தான் உண்மையான தீர்க்கதரிசிகள்.